வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, அருமையான புனித திருத்தலமாகத்தான் வந்து இந்த உலகளந்த பெருமாள் கோவில் வந்து காணப்படுகிறதாம். கோபுர நுழைவாயிலில் வந்து ஒரு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கிறதாம். மேலும் இதன் தாழ்வாரங்கள் புனிதமான பாடல்களின் சிம்பொனிவுடன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வசீகரிக்கக்கூடிய மாதிரி மட்டுமின்றி இங்குள்ள வந்து கருவறையில் வந்து விவரிக்க முடியாத பிரகாசம் உள்ளது. அதில் உங்களை வந்து பக்தி மார்க்கத்தில் வந்து அசையாமல் நிற்க வைக்கும்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் என்பது பக்தர்களை காண கிடைப்பதற்கே ஒரு கண்கொள்ளா காட்சி கொண்ட ஒரு புனித தலம்னே சொல்லலாம். சில கோயில்கள் முழுக்க முழுக்க வழிபாட்டு தலங்கள் என பெயர் பெற்றவை. இருப்பினும் சில கோயில்கள் அதன் கட்டடக்கலை மூலம் உங்களை வியக்க வைக்கும் வகையில வந்து அமைந்திருக்கிறது. அழகான கட்டமைப்பு மற்றது வந்து அற்புதமான நற்பண்புகள் இவை அனைத்தும் வந்து ஒன்றிணைந்ததால் வந்து தெய்வீகத்தின் ஒரு தனித்துவமான உணர்வு வந்து எழுகிறது. இது வந்து உங்களை மீண்டும் மீண்டும் அந்த இடத்திற்கு செல்ல அழைக்கிறதுன்னு தான் சொல்லணும். தமிழ் மற்றும் திராவிட கட்டிடக்கலைக்கு பொருத்தமான சான்றாக விளங்கும் இந்த ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோயில் அத்தகைய தலை சிறந்த படைப்பிற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது. இது ஒரு ஒரு காந்த ஈர்ப்பால் உங்களை வந்து வசீகரிக்கக்கூடிய இடம். அதாவது விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூற்றி எட்டு புனிதமான ஒரு திவ்ய தேசங்கள்ல வந்து ஒன்றாக கருதப்படக்கூடிய ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் வந்து இந்தோ திராவிட கட்டிடக்கலை பாணியில வந்து கட்டப்பட்டிருக்கிறதாம். பிரம்மாண்டமான இந்த வழிபாட்டு தலத்திற்கு வந்து பிரம்மாண்டமான மண்டபங்களும் சிக்கலான சிற்பங்களும் வந்து ஒன்று கூடி உங்களை வரவேற்கும்னே சொல்லலாம். இந்த கோயில்ல பல்லவர்களால் வந்து கட்டப்பட்டதாகவும் பிறகு வந்து இடைக்கால சோழர்கள், விஜயநகர மன்னர்கள் மற்றது மதுரை நாயக்கர்கள் ஆட்சியின் போது கூட பலமுறை மாற்றியமைக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. வளாகத்துல உள்ள கல்வெட்டுகள் மற்றது வந்து இருப்பிடங்களின் அடிப்படையில வந்து காஞ்சிபுரத்துல உள்ள கோயில் வந்து மிகவும் ஒரு பழமையானது என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதனாயிரம் வந்து சதுர அடி வந்து பரப்பளவை கொண்டுள்ளதாம். மற்றது வந்து ஏழு கலசங்களுடன் வந்து மூன்று முக்கிய கோபுரங்களையும் கொண்டுள்ளதாம்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கார்வானம், திருக்காரகம், திருஊரகம், திருநீரகம் உள்ள நான்கு திவ்ய தேசங்களும் இந்த கோயிலில் வந்து ஒரு தனித்தன்மையுடன் வந்து காணப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.